சுவாமி திருமணம் உமாதேவியை திருமணம் செய்து கொண்ட ஒரு அற்புதமான காட்சி இந்த இடத்திலே நடைபெற்றது. இறைவன் திருமணம் செய்து கொள்வது எதற்காக என்று சொன்னால், நாமெல்லாம் இந்த திருமண போகத்திலே அழுந்தி ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய அறச்செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமண காட்சி, திருமண கோலம் எல்லாம் நமக்கு இறைவன் செய்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட இறைவனை நாம் துதித்து பாடுகின்ற பொழுது உண்மையிலேயே நாம் இந்த பிறவியிலே செய்த அத்தனை தீவினைகளும் நீங்கி இறைவன் நல்வினையாக மாற்றி அதற்கான பலன்களை நிச்சயமாக தருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நால்வர் பெருமக்களிலே திருஞான சம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறையிலே இந்தளம் மாயாமாளவகோள ராகத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகம். இன்றைய தினத்திலே இந்த பதிகத்தை பாடக்கூடிய திருமணமான தம்பதியர்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் தந்து அருள்கிறார் என்பதுதான் இந்த பதிகத்தினுடைய பலனாகும். அப்படிப்பட்ட ஒரு பதிகத்தினை நாம் இப்பொழுது இறைவனுடைய திருவடிக்கும் விண்ணப்பம் செய்து நாம் அருளை பெறுவோமாக.
Hello, hello, hello. Hello, hello, hello.